அவர்களை செம்மையான வழியிலே நடத்தினார். சங்கீதம் நூற்றி ஏழு ஏழு. பலவிதமான அனுபவங்களினூடாய் வழிநடத்தப்படும் பொழுது விசுவாசி ஏன் எனக்கு இவ்விதமான ஒரு காரியம், வெளிச்சத்தை எதிர்பார்த்த பொழுது இருள், சமாதானத்தை எதிர்பார்த்த பொழுது சமாதானமற்ற ஒரு சூழல். நான் என் இருதயத்தில் ஆண்டவர் என்னை இவ்விதமாக நடத்தும் வேளையில் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்பதாக எண்ணினேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய நம்பிக்கையானது தளர்ந்து போவதைப் போல காணப்படுகிறது. என்னுடைய சுற்றி பலவிதமான கஷ்ட காரியங்கள் சூழ்ந்திருப்பதைப் போல காணப்படுகிறது. நேற்று நான் பிஸ்கா மலை மேல் ஏறி தைரியமாய் பார்ப்பேன் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுதோ நான் தளர்ந்து போன நிலையில் சோர்ந்து போயிருக்கிறேன். அநேக கண்ணீர்கள், சந்தோஷமில்லை, அதிகமான கலக்கங்கள். இது எனக்கென்று தேவன் வைத்திருக்கிற திட்டத்தின் பாதையாயுது. இந்த வழியாகத்தான் ஆண்டவர் என்னை வழிநடத்தி செல்லுவாரா? ஆம், உங்களுடைய விசுவாசம் ஒருவேளை தளர்ந்து போகக்கூடிய இருண்டு போன மனதில் கலக்கமடைந்த நிலையாக இருக்கலாம். இவைகள் எல்லாமே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கும்படியான திட்டத்தின் பங்குதான். உங்களுடைய வாழ்க்கையில் முதிர்ச்சிக்குள்ளாக உன்னதமான தேவனுடைய சிலாக்கியங்களுக்குள் பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் வழிநடத்தும் பாதைதான். விதமான சோதனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தவும் விசுவாசத்தை சோதிக்கவும் தேவனால் அனுமதிக்கப்பட்டவைகள்தான். இவைகள் நீங்கள் கன்மலையை உறுதியாய் பற்றி கொள்ளும்படியாக அசைவேன் என்று நீங்கள் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளும்படியாக வழிநடத்தப்படும்படியான பாதைகள்தான். பலத்த காற்றானது நீங்கள் வெகு சீக்கிரத்தில் பரலோகத்தை சென்றடையும்படியான ஒரு தேவனால் கொண்டிருக்கிற திட்டத்தினுடைய காரியமாகத்தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அவமானமோ அல்லது நிந்தையோ, உங்களை குறித்த நல்ல காரியம் சொல்லப்படுகிறதோ அல்லது தீமையாய் சொல்லப்படுகிறதோ, உங்களுடைய வாழ்க்கையில் திரளாய் கொண்டவர்களாக அல்லது வறுமையில் காணப்படுகிறீர்களோ, சந்தோஷமோ கலக்கமோ, உபத்திரவமோ ஒருவேளை பாடு அல்லது சமாதானமோ, இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் தேவனுடைய சித்தத்துக்கு அப்பாற்பட்டவைகள் என்று எண்ண வேண்டாம். நிச்சயமாக அவைகள் தேவனுடைய திட்டத்துக்கு உட்படுத்தப்பட்டதுதான். துன்பங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே பலவிதமான சோதனைகளை நீங்கள் அகப்படும் பொழுது சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று வேதமானது சொல்லுகிறது. தேவனுடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நேரிடுவது ஒன்றுமில்லை. ஆனால் இவைகள் அனைத்துமே சகலமுமே நன்மைக்கு ஏதுவாக, நம்முடைய ஆத்தும நன்மைக்காக தேவன் அனுபவிக்கிறவைகள். அது மாத்திரமல்ல, இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் அதற்குரிய கிருபைகளை நமக்கு கொடுக்காமல் இரார். ஆகவே விசுவாசியே, ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில் பலத்த காற்றும் பாடுகள் கஷ்டங்கள் கூட கடந்து போனாலும் நீ சோர்ந்து போகாதே. தேவன் நிச்சயமாக உன்னோடு கூட இருக்கிறவர். உன்னை பலப்படுத்தி அவர் நித்தியத்தின் வரைக்கும் உன்னை வழிநடத்தி பாதுகாத்து கொண்டு செல்வார் என்பதை மறந்து விடாதே. ஆமேன்.